அண்ணே இப்படியே உட்காந்தா எப்படிண்ணே? அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுண்ணே.
நம்ம தலைவனுக்காடா அட அறிவு கட்டவனே, அவருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க நம்ம அச்சி தெரிச்சு ஆரக்காய நசுக்கி அண்டத்தை கலக்கி
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நமக்கு நல்லா வச்சுட்டு போயிட்டாங்கடா.
என்னத்த
அப்பத்தான் ஆ திணிச்சிட்டா என்னடா சொல்ற?
அண்ணே வச்சுட்டு போடல, திணிச்சிட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்க,
ஆ வாழைத்தண்டை திணிச்சிட்டு போனா வண்டி ஸ்டார்ட் ஆகாதாடா?
ஸ்டார்ட் ஆகாதுண்ணே. நான் நிறையா படத்தில் பார்த்துருக்கேண்ணே.
ஆ
ஏன் நம்ம தலை மங்காத்தா படத்தில் கூட இந்த சீன் இருக்குல்ல.
ஆஹா, டே வச்சு சீக்கிரம் போடா, அவங்களை பிடிக்கணும்.
அண்ணே வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுண்ணே.
என்னது வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? டேய் சாவியை கரெக்டா போட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ற.
அண்ணே சவுண்டே வரலண்ணே.
சவுண்டே வரலையா?
ஆ
டே வச்சு அந்த மெக்கானிக் போய் வேணும்னே ஏதோ ரிப்பேர் பண்ணி விட்டு போயிருக்காண்டா.
ஆ ஆ
ஏதோ வயிறை பிடிக்க விட்டா அதான்டா வண்டி ஸ்டார்ட் ஆகல, சவுண்ட் வரல.
ஆ
அண்ணே எனக்கு ஒரு ஐடியா.
ஆ என்னடா ஐடியா சொல்லு.
நம்ம யார் ஏரியாவில் நிற்கிறோம் தெரியுதா?
யார் ஏரியாவில் இருக்கும்? ஆ
அண்ணே நம்ம நிற்கிறது உன் தம்பி வயலண்ட் விருமாண்டியோட ஏரியா.
சட்டம் தெரிஞ்ச ரவுடிடா, என்கிட்டே வா.
ஓ ஆமா இல்ல.
அவருக்கு கால் பண்ணா நம்ம வட்டகராவையும் அவங்களே பிடிச்சி வித்துருவார்ல.
அமாவாசை சூப்பரா. ஏய் உன் பேர் தான்டா அமாவாசை, ஆனா உன் மூளை பௌர்ணமி மாதிரி பளீர்னு இருக்குடா. வச்சு உன் போனை கொஞ்சம் கூட போன் பண்ணி தரேன். என்னடா என்ன தொலைவறான்?
அண்ணே அந்த லிஃப்ட் கொடுத்த வண்டியில ஃபோனை விட்டேனே.
ஆ என்னடா ஏன் பதற? அடப்பாவி. டேய் அமாவாசை உன் போனாச்சு குடுறா.
ஆ
புடுறா அவனை. ஹலோ. ம். ஏய் வாங்கடா,
வச்சு அமாவாசை என் தலைவர் பூஜையில நான் எப்படி முழிப்பேனே தெரியலையே, எல்லாம் போச்சுடா. என்னது என் தம்பி வண்டி மாதிரியா இருக்கு. ஏ அமாவாசை என் தம்பி வந்துட்டாடா, என் தம்பி உங்காலச்சிக்கு வந்துட்டாடா. வாடா என் தம்பி, ஏ ராஜா, ஐயா ஐயா ஐயா, தம்பி தம்பி நான் என்னன்னு சொல்லுவேன் தம்பி, என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு தம்பி.
வண்டியில ஏறு.
சரி தம்பி ஏறுங்கடா, வாங்கடா வாங்கடா.
மணி, வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டப்பா.
ஏன் சார்?
அர்ஜென்டா யூரின் பாஸ் பண்ணோம்.
ஓ, ம்,
மீ டூ.
ஆமாம் மணி, வண்டி சைடில் நிறுத்து, எனக்கும் அர்ஜென்ட்.
உங்களுக்குலாம் வரப்ப எனக்கு வராதா? எனக்கும் தான். ம்
சரி
அண்ணே, அந்த வண்டியில தான் என் ஃபோனை விட்டேனே.
அட நீ வேற கொஞ்சம் சும்மா இருடா. அவ்வளவு பெரிய காரே கிடைக்கும் போது உன் போனு கிடைக்காதா?
ஏய், என்ன சொல்ற?
பேசாம இருக்க மாட்டியாடா?
அந்த டேஷ்போர்டில் தான் ஃபோனை வச்சேனே.
இந்தா உன் நம்பரை போடு.
ஆமா, ஏன் தம்பி, என்ன தம்பி இது?
இது ட்ராக்கிங் ஆப். இது மூலியமா அவங்க எங்க இருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
அது சரி தம்பி, இந்த ஆப்பு மூலியமா அவங்களுக்கு வச்சுக்க பாருங்க ஒரு பெரிய ஆப்பு.
கோடி கோடி அடிச்சவனோ ஓடி ஓடி ஒதுங்குறான், ஓடி ஓடி உழைச்சவனோ வாடி வாடி வதங்குறான்.